வாழ்க வளத்துடன். astro divine அன்பர்களுக்கு டாக்டர் Divine Dineshan அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுக்கு என்னென்ன நல்லது, என்னென்ன பாதகம் இருக்குது, எப்படி நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கிறது ஒன்று. இன்னொன்று, முருகர் அருளால் எப்படி நம்ம நல்ல விஷயங்களை நடத்திக்கிறது. இப்போ வழிபாட்டில் நிறைய வகை இருக்குங்க, சரியா? வைணவம் இருக்குது, பெருமாள் வழிபடுறது, சைவம் சிவனை வழிபடுறது, காணாபத்தியம் கணேசனை வழிபடுறது, அதேமாதிரி கௌமாரகம் நம்ம வந்து முருகரை வழிபடுறது, சரிங்களா? இப்போ இந்த கௌமாரகம் பிரகாரமே நம்ம வந்து இந்த இந்த ராசி பலன்கள் இல்லை பரிகாரங்கள் எல்லாமே முருகர் ரிலேட்டடாகவே சொல்ல போகிறோம். இதுதான் இது ஒரு ஸ்பெஷல் எபிசோட். எல்லா ராசிக்கும் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே முருகர் வழிபாட்டிலே எப்படி எப்படி நம்ம பண்ணலான்றது நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் கௌமாரகம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி, ஓகேவா? இதில் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சேர்க்க போகிறோம். இது பியூர் கௌமாரகத்தில் இருக்க போதானா கௌமாரகமும் எடுத்துக்கிட்டோம், இது கூட astrology யும் கலப்போம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரம் இருக்குது, சரிங்களா? ஏழு சக்கரத்தில் கடைசி சக்கரம் வந்து துரியம், அது வந்து காஸ்மோஸோட கனெக்ட் பண்ணுறது. ஆனால் மற்றபடி மீதி ஆறு சக்கரங்களுக்கும் ஆறு படை வீடு இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, இந்த ஆறு சக்கரத்துக்கும் ஆறு படை வீடு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறோம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. மகரம், மகர ராசி நம்மளாம் அந்த ஏழரை வருஷம் சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் வெளியே கொஞ்சம் எழுந்து போகிறோம். நம்மளுக்கும் ரொம்ப நல்ல நேரம் இருக்குது. இது வந்து நில ராசியாக இருந்தாலும் நீர் கூட இதில் வேலை செய்யும், சரிங்களா? நீரும் இது கூட கொஞ்சம் நல்லாவே வேலை செய்யும். உங்களுக்கும் திருச்செந்தூர் ரொம்ப சூப்பராக இருக்கும். திருச்செந்தூர் நல்லா ஒர்க் ஆகும், பழனி நல்லா ஒர்க் ஆகும், சரிங்களா? இங்கெல்லாம் போயிட்டு வாங்க. இன்னொன்று என்ன பர்பஸ்ன்றதை பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு வந்து கல்யாணம் அமையத்துக்கு நல்லா இருக்குது டைம், சரிங்களா? கல்யாணத்துக்கு டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. கல்யாணத்துக்கு என்னென்ன போகலாம்? திருச்செந்தூர் சூப்பராக ஒர்க் ஆகும். திருப்பரம் குன்றம் இது நல்லா ஒர்க் ஆகும். ஏன்னா அவருக்கு தெய்வானையோட முருகருக்கும் வள்ளிக்கும் எல்லா கடவுள்களும் சேர்ந்து நடத்தி வச்ச கல்யாணம் எதுனா இதுதான் திருப்பரங்குன்றம் தான். லிட்ரலாக அவெஞ்சர்ஸ் மூவி மாரி இருக்கும். நீங்கள் வந்து முருகர் கதை எடுத்திங்கன்னா எல்லா கேரக்டரும் உள்ள வந்துடும். அவெஞ்சர்ஸ் மூவி மாரி இருக்கும். அந்த அவெஞ்சர்ஸ்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் திருப்பரங்குன்றம். ஸோ அங்கே அரேஞ்ச் மேரேஜ் போயிட்டு வரலாம். யாராவது பர்டிகுலராக லவ் பண்ணுறீங்க, லவ் அரேஞ்சாக மாறினா திருத்தணி போயிடுங்க. ஏன்னா வள்ளி அம்மாவுக்கு அங்கே தான் கல்யாணம் ஆச்சு. ஸோ அந்த எனர்ஜி அங்கே நல்லா வேலை செய்யும். முருகனே அங்கே போய்ட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னா அப்போ அந்த இடத்தோட பவரை பார்த்துக்கோங்க. லவ் பண்ணுறவங்க அங்கே போயிட்டு வரலாம். இல்லை திருச்செந்தூர்லேயே வள்ளி குகை இருக்குது, அங்கே வழிபடலாம். லவ் கல்யாணமாக மாறுறதுக்கு சூப்பராக அமையும். அதேமாதிரி குழந்தை பாக்கியத்துக்கும் திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி இது எல்லாமே நல்லபடியாக அமையும். யாராவது ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்ணி, ஏன்னா இப்போ நிறைய நிறைய பேர் குழந்தை பாக்கியம் வரவங்க வந்து கூடவே சொல்கிற விஷயம் ஐவிஎஃப். இது அது இப்போ அது ஒரு காமனாக ஆகிடுச்சு, ரொம்ப காமனாக ஆகிடுச்சு. ஐவிஎஃப்க்கு யாராவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை உடம்புல ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பழனி போயிட்டு வந்துடுங்க. உடம்பு முடியல, உடம்பை சரி பண்ணோன்னா பழனி தாங்க. அவர் தான் மருத்துவ கடவுள். அது வந்து செவ்வாய் ஆதிக்கம் ஜாஸ்தி. அந்த மலையிலையோ மலையை சுற்றியோ ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு வந்தாலே உடம்புல அவ்வளோ விஷயங்கள் சரியாகும். Miracle miracle Palani. அதனால் அங்கே உடம்பை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கே போகணுமோ அங்கே போங்க. ஒன்றும் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். ஃபாஸ்ட்டாக வேலை செய்யறதுக்காக தான் சொல்கிறோம், சரிங்களா? இப்போ நீங்களும் நீங்கள் மகரம், இது சனி பகவான் வீடுன்றதுனால சனிக்கிழமை தங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சனிக்கிழமை நைட்டு தங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. முழு சனிக்கிழமை அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை ஐயா அப்பா பன்னெண்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சனிக்கிழமை முடிஞ்சிருது நான் கிளம்பிட்டுமான்னு கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை. தமிழ் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலைல ஆறு மணி வரைக்கும் சனிக்கிழமை தான், சரிங்களா? அதனால் சனிக்கிழமை நைட்டு அங்கே தங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சனி ஓரையில் வழிபட முடிஞ்சால் ஒன்றும் சூப்பர். சனி ஓரையில் வழிபட்டிங்கன்னா ஒன்றும் கர்மா சூப்பராக குறையும். அதுவும் நீங்கள் வந்து இப்போ வந்து திருத்தணிலே கிரிவலம் வருவாங்க. நானே வந்திருக்கேன். இது திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் கிரிவலம் வருவாங்க. சாரி, திருத்தணி எனக்கு தெரியல, திருப்பரங்குன்றத்தில் கிரிவலம் வருவாங்க. பழனியில் கிரிவலம் போகிறாங்க. நீங்கள் சனிக்கிழமெல்லாம் கிரிவலம் போக போக கர்மா குறையும், சரிங்களா? கர்மாவுக்கு சரியானது. இதில் வயதானவங்களாம் யாருன்னா இருக்கிறீங்க, நான் எப்பா நான் பேரன் பேத்தி எடுத்துட்டேன்ப்பா, நான் என்னப்பா பண்ணுறதுன்னு என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழமுதிர் சோலை தான். ஏன்னா ஆறாவது வீடு பழம் முதிர் சோலை, அந்த பழம் முதிர்ச்சி ஆகிற நிலைமை, இறைவனை நோக்கி போகிற நிலைமை. வயசானவங்களுக்கு வந்து பழமுதிர் சோலை டீஃபால்ட்டாக போயிட்டு வந்துடுங்க. முருகனை பிடிச்சிக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக அமையும். நீங்களும் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரி, அன்னதானம்னா எல்லாரும் ஒரு சாப்பாடு ப பாக்கெட்டை வந்து ஒரு நூறு பாக்கெட் வாங்கிட்டு அப்படியே கொடுத்துக்கிட்டே வரும். அப்படி இல்லை. அன்னதானம் சாப்பாடு கூட எப்போவுமே தண்ணி இருக்கணும். தண்ணியை நிறைய நிறைய பேர் வெறும் மோர் பால் மட்டுமே கொடுப்பாங்க. அப்படி இல்லை, திடப்பொருளும் நீரும் கலந்துருக்கணும் எப்பவுமே, சரிங்களா? ஸோ நீங்கள் அன்னதானம் கொடுக்கும்போது ஒரு சாப்பாடு பண்ணும்போது ஒரு பத்து ரூபா வாட்டர் பாட்டிலாவது கூட வைங்க. தண்ணி கண்டிப்பாக கூட இருக்கணும். நீங்கள் என்ன பர்பஸ்ன்றதை பொறுத்து என்ன அன்னதானம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ கர்மா கழிக்கணும், வீட்டில் ஏதோ தோஷங்கள் இருக்குது அப்படின்னா எள்ளு சாதம் கொடுங்க. எனக்கு ஐயா எனக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும். ஏன்னா நீங்கள் ஏழு சனிலேருந்துலாம் வெளியே வந்ததுனால நிறைய பேருக்கு அந்த மேரேஜ் தள்ளி போய் இப்போ தான் ட்ரை பண்ணுவீங்க. எனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் சார் அப்படின்னீங்கன்னா தயிர் சாதம் கொடுங்க, தயிர் சாதம் கொடுங்க. ஸ்வீட்டு, பாலால் ஆன ஸ்வீட்டுகள் கொடுங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு அது சால்வ் ஆகணும்னா பாலால் செஞ்ச ஸ்வீட்டுங்க கொடுங்க, அது ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியம் வேணும்னா லட்டு, பூந்தி அதான் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கோவிலில் குழந்தையே தானே தேடி வரோங்க, அது எப்படின்னு தெரியாது, அது அமையும், முருகன் அமைச்சு வைப்பான். இந்த எட்டு வருஷமாக நீங்கள் வேலையில் பட்ட கஷ்டங்களில் ப்ரமோஷன் வர்றதுக்கும் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம சொன்ன முருகன் கோயிலில் போயிட்டு வேண்டிட்டு வாங்க, சொன்ன பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக அமையும். இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம்? ஜென்ரலாக வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் எப்படி வரும், யார் யாருக்கு கல்யாண அமைப்பு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் லவ் செட் ஆகும், லவ் எப்படி க யார் யாருக்கெல்லாம் கல்யாணமாக மாறும், யார் யாருக்கெல்லாம் மகப்பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனுக்கு நேரம் நல்லாயிருக்கு, யாருக்கு வெளிநாடு போக முடியும், பிஸ்னஸ் யார் நல்லபடியாக பண்ணலாம், ப்ராஃபிட் நல்லபடியாக யாருக்கு வரும், பிஸ்னஸை யார் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவா, யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக பார்த்துட்டு வரோம். இதில் வந்து கௌமாரகம் பிரகாரம் முருகர் வழிபாடு எப்படி எப்படி பண்ணலாம். இல்லை கௌமாரகமானா அப்படி இல்லை, நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான். கௌமாரகத்தை கூட நமக்கு தெரிஞ்ச astrology நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஒன்றும் இல்லைங்க, astrology னா என்னங்க, பஞ்சபூதமும் நவக்கோள்களும் இதுதான். ஓகேவா? இது எல்லாமே நம்ம உடம்புலேயே இருக்குது. நம்ம முன்னாடி சொன்னது ஒரு ஒரு சக்கரத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மூலாதார சக்கரம் அப்படின்னாவே செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும், பழனி. அடுத்து உங்களுடைய சுவாதிஷ்டானம், சுவ பால் உறுப்புக்கள், நீர் பகுதி, அது அது உங்களுக்கு வந்து திருச்செந்தூர். அதே மாதிரி மணிப்புரகம், மணிப்பூரகம்ன்றது நல்ல ஹீட்டாக இருக்கிற இடம், அக்னி அக்னி வீடு, இது பிரம்மஸ்தானம். இது வந்து பணம் கொடுக்குறதும் இதுதான். திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் தான் சிவன் விஷ்ணு எல்லாரும் எடுத்து வந்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சு எல்லா பணமும் கொடுத்து எல்லா அதிகாரமும் கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்து வந்து அநாகதம். அநாகதம்ன்றது பெருமாள் பக்கத்தில் இருக்கும். பெருமாள் பக்கத்தில் இருக்க படை வீடு எது? திருத்தணி. லவ்வும் இதே தான். அநாகதம்ன்றது நெஞ்சு, லவ்வும் இதே தான். வள்ளியோட அவர் கல்யாணம் ஆன இடமும் அதுதான். அடுத்து விசுத்தி. விசுத்தி மூலமாக என்னது? நாலேஜ், பேசுறது, சிவன். சரிங்களா? இது எங்கே இருக்குது? சுவாமிமலை. ஏன்னா சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை சொன்ன இடம் சுவாமிமலை. படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சுவாமிமலை முருகனை வேண்ட வேண்ட அவ்வளோ நல்லா படிப்பு வரும், அவ்வளோ நல்ல நாலேஜ் வரும். அடுத்து உங்களுக்கு வந்து ஆகினை. ஆகினைன்றது தான் நம்ம உடம்புலையே நல்ல உச்சம், இப்போ ஒரு முதிர்ச்சி. இதுதான் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்க யார்? பழமுதிர்ச்சோலை. கடைசி பழம் முதிர்ச்சோலை. இந்த பழம் முதிர்ந்த பிறகும் அடுத்த நேரம் இறைவன் தான். அது அதோடைய வாசல் தான் துரியம். இது வந்து இறைவனோட கனெக்ட் பண்ணுற வாசம். ஸோ இதில் நம்மளுடைய தேவைகள் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஆரோக்கியம், பணம், பிஸ்னஸ், கல்யாணம், லவ்வு, குழந்தை பாக்கியம் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஸோ எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தேவைகளுக்கும் ஒரு ஒரு முருகனை வச்சுருக்காங்க. அது அது பிரகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ணலாம். இவ்வளோ தூரம் போகிறவங்க போகிறது ஓகே, போக முடியல அந்தந்த சாமி ஃபோட்டோவை வச்சாவது வழிபடலாம். நன் அதை நல்லபடியாக முடிஞ்ச வரைக்கும் கூட போகலாம். ஆனால் அந்த சாமியை, முருகனுடைய அந்த வடிவத்தை, உங்களுக்கு சொன்ன சொன்ன தேவைக்கான அந்த முருகர் வடிவத்தை நீங்கள் வேண்ட வேண்ட உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பவர் ஏறும். சரிங்களா? இப்போ நம்ம எப்போவுமே சொல்கிறது தான் டிஸ்க்ளைமர், இது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே பொது பலன். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாறும். இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள். அவங்க வந்து ஐவிஎஃப் ஏற்கனவே ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. நான் திருப்பியும் பண்ணலாமா வேணாமா, இல்லை அடாப்ஷன் போகணுமான்ட்டு கேட்டு வந்தாங்க. அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் ஒரு பிரச்சனை இருக்குது, மாந்தி பகவான் இருக்கார் அந்த வீட்டில். அப்போது அந்த இடத்துல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முதல்ல அந்த மாந்தி தோஷத்தை கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுங்க சார்னு சொன்னோம். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் ஸ்பெசிஃபிக்காக தெரியும். சரிங்களா? அதனால் யாருக்கு என்ன தேவை இருக்கோ என் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எதை கிளியர் பண்ணணும் அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முருகரை வழிபாடு பண்ணும்போது ஒன்றும் சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம சொன்னதை கேட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். அந்த முருகன் எல்லாருக்குமே நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுவார். வாழ்க வளமுடன்.